இந்தியா முழுதும் விளைச்சல் பாதிப்பால் கடந்த ஆண்டு இறுதியில் கோதுமை விலை உயர்ந்தது. தமிழகத்தில் வெளிச்சந்தையில் ஒரு கிலோ கோதுமை மாவு விலை அறுபது ரூபாயாக உள்ளது. விலை உயர்வை கட்டுப்படுத்தும் நோக்குடன் மத்திய அரசு BharatAtta என்ற பெயரில் ஒரு கிலோ கோதுமை மாவு இருபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுக்கு விற்க உத்தரவிட்டது. இதற்காக தமிழகத்திற்கு ஆயிரம் டன் கோதுமை மாவு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த மாவு விற்பனை செய்யும் பணியை நாபெட் எனப்படும் மத்திய கூட்டுறவு நிறுவனம் மேற்கொள்ள அனுமதி அளிக்கப்பட்டது. தற்போது வெளிச்சந்தையில் அரிசி விலையும் உயர்ந்து வருகிறது. தமிழகத்தில் ஒரு கிலோ பொன்னி அரிசி விலை ஐம்பத்தைந்து ரூபாயாக உள்ளது. நாடு முழுதும் BharatRice என்ற பெயரில் ஒரு கிலோ அரிசியை இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு விற்க மத்திய அரசு சமீபத்தில் உத்தரவிட்டது. மொத்தம் ஐந்து லட்சம் டன் பாரத் அரிசி விற்கப்பட உள்ளது. அதில் தமிழகத்துக்கு இருபத்தி இரண்டாயிரம் டன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பாரத் அரிசி ஐந்து கிலோ மற்றும் பத்து கிலோ பைகளில் கிடைக்கும். இந்த அரிசியை விற்க தேசிய வேளாண் கூட்டுறவு இணையம், தேசிய கூட்டுறவு நிதி மற்றும் மத்திய பண்டக சாலை, கேந்திரிய பந்தர் ஆகியவற்றுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிறுவனங்கள் சென்னை உட்பட முக்கிய நகரங்களில் வேன்களில் பாரத் அரிசியை விற்க உள்ளன. இந்நிலையில் கூட்டுறவு சங்கங்கள் வாயிலாக பாரத் அரிசி, பாரத் கோதுமை மாவு விற்குமாறு மத்திய அரசை கூட்டுறவுத்துறை வலியுறுத்தியுள்ளது.